திருச்சிற்றம்பலம். வம்பரா வரிவண்டு மணநார மலரும் மதுமல நற்கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளே. வண்ண பணித்து என்னை வாவென்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கேயே சென்று ஊதாய் கோத்தும்பி. பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாலிப்பான் போலும் எனார் உயிர் போகமாம் புறகால காம புராந்தகன். சேலும் கயலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம் அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமா நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதையின் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வேத நெறிதழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீத வளவயல் புகலி திருஞான சம்பந்தர் பாத மலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
தில்லைவாழந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. சில நிகழ் மூலாகமப்பொருள் ஒன்றொன்றாகி திறம்புறாது ஞான நிகழ் குல தெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் சால நிகழ் சமவாத முதலிய போய் ஒளித்திட உதயமாய் வந்த பால நிகழ் விழி மறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். ஹரம பார்வதி பதையே சிக்ஷபேசா ஸ்ரீ கார்த்திகே ராம சங்கீர்த்தனம் ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் ஹர நம பார்வதி பதையே. எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத இந்த ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியேன் மனமுடி மைகளாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான சபையிலே கூடியிருக்கின்ற புனிதர்களாக உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே நமது திருத்தொண்டர் புராண செய்திகளை தொடருரையாக கண்டு மகிழ்ந்துள்ள நாம் இப்பொழுது திரு ஞானசம்பந்த பெருமானுடைய திவ்யமான வரலாற்றினை ஒரு மற்றொரு முக்கியமான கட்டத்தை சிந்திக்க இங்கே கூடியிருக்கிறோம். திருஞானசம்பந்த சுவாமிகள் ஐந்தாவது யாத்திரையாக பல அற்புத கஷேத்திரங்களை தரிசித்த பிறகு திருவாவடுதுறை என்று அழைக்கப்படுகின்ற ஞான பூமியை நோக்கி வந்து சேர்கிறார் என்ற அளவிலே சென்ற சிந்தனை பூர்த்தியாயிற்று. இப்பொழுது அந்த திரு ஆவடுதுறை என்று அழைக்கப்படுகின்ற புண்ணிய பூமியிலே எம்பெருமான் ஆற்றிய ஒரு அற்புத செயல், அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் எடுத்துரைக்கின்ற வண்ணமே நாம் சிந்திக்க தலைப்படுவோமாக. திருச்சிற்றம்பலம். மூவருக்கு அறிவரும் பொருளாகிய மூலத்தேவர் தம் திருவாவடுதுறை திருத்தொண்டர் பூ அலம்பு தன்பொரு புனல் தடம்பனை புகலி காவலர்க்கு எதிர்கொள்ளும் ஆதரவுடன் கலந்தார். திரு ஆவடுதுறை திருத்தொண்டர் ஆதரவுடன் கலந்தார் புகலி காவலர் எதிர்கொள்ள. புகலிகாவலராகிய ஞானசம்பந்த பெருமானை எதிர்கொள்வதற்காக திருவாவடுதுறையில் வாழ்கின்ற சிவனடியார்களெல்லாம்
நம பார்வதி பதையே.
சித்சபேசா
சிவசிதம்பரம்
ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம்.
சிவசுப்பிரமணியம்
ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம்.
சிவசுப்பிரமணியம்
ஹர நம பார்வதீபதயே.
ஹர மகாதேவா. மூலத்தேவர்தம் திருவாவடுதுறை திருத்தொண்டர் என்று சுவாமிகள் பேசுகிறார். மூலத்தேவர் அங்கிருக்கிற மாசிலாமணீஸ்வர பெருமான் முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே தோன்றின்ற தேவாரத்துக்கு அடையாளமாக மூலமாக இருக்கின்ற பிரபு திருவாவடுதுறை மிகவும் தொன்மையான கஷேத்திரம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் திருமூல நாயனார் அங்கே திருமந்திரம் அருள் செய்து ஆண்டுக்கு ஒரு பாவாக அருள் செய்த அற்புத இடம். அந்த அற்புதமான கஷேத்திரத்திலே தானே அன்னை உமாதேவியார் பசு வடிவத்திலிருந்து சுவாமி வழிபட்டது. ஆவடுதுறை ஆ என்று பசு. அன்னை அப்பனிடம் அருள் பெற்ற அந்த அற்புதமான கஷேத்திரத்துல ஒன்பதாம் திருமுறை ஆசிரியராக திகழ்கின்ற திருமாளிகை தேவர் அங்கு எழுந்துள்ளிருக்கிறார். அதன் பின்னர் கைலாய பரம்பரை என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ நமசிவாயமூர்த்திகளுடைய அற்புதமான சன்னதி அங்கிருக்கிறது. அவர்கள் ஸ்தாபித்த ஆதீனம்தான் திருவாவடுதுறை ஆதீனம். இப்படி பழமையும் தொன்மையும் மிக்கது அது திருவாவடுதுறை. அந்த திருக்கோயிலிலே நம்முடைய திருமாளிகைத்தேவர் போன்ற பெருந்த பெருந்தகைவரால் எழுந்துள்ளிருக்கின்ற இனிமையான கோயில் அது. அது மூலத்தேவர் என்று இங்கு குறிப்பிட அவற்றெல்லாம் அடக்கம். திருவாவடுதுறை என்ற அருமையான கஷேத்திரம் நவகோடி சித்தபுரம் என்று கோடிக்கணக்கான சித்தர்கள் வாழ்கின்ற இடம். அந்த அற்புத கஷேத்திரத்திலே தானே இங்கே எழுந்து விழிக்கின்ற ஸ்ரீ நமசிவாயமூர்த்தி இப்பொழுது அருளாட்சி செய்துள்ள இருபத்தி மூன்றாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முதல்ல அந்த அதனை ஸ்தாபக ஸ்தாபகராக பெற்றிருக்கின்றவர் ஸ்ரீ நமசிவாயமூர்த்திகள். அவர்கள் காலத்திலே திருவாரூர் நடந்த அற்புத செய்திகள் எல்லாம் அளப்பரியன. அந்த அருள் வளமிக்க திருவாவடுதுறையிலே சுவாமிகள் எழுந்தருள்கின்ற போது அங்கிருக்கிற பெருமக்களெல்லாம் வரவேற்கிறார். சுவாமிகள் முத்துப்பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி அருள்கிறார். அங்கே சென்று கோபுரத்தை இறங்குகிறார். ஆதியை, ஆவடுதுறை ஆதியை, அந்த துறையுளார் அமுதை நீண்டு காதலிலே பணிந்து எழுந்து அருந்தமிழ் நவின்றார். அன்பு நீடிய அருவி கண் பொழிய அப்பெருமானை வழிபாடு செய்கிறார். அவ்வாறு வழிபட்டுக் கொண்டிருக்கிற நாளிலே சில நாள் அங்கு தங்குகிறார். ஒரு நாள் அவருடைய திருத்தந்தையார் சிவபாத இருதயர் என் அருமை மகனார் அருகிலே வந்து, நாம் சீர்காழிக்கு திரும்ப வேண்டும், அங்கே ஆண்டுதோறும் நடத்துகின்ற யாக வேள்வி நிகழ்த்த வேண்டும், விடை கொடுங்கள் என்று மகனாரிடம் கேட்கிறார். ஐந்தாவது யாத்திரைக்கு புறப்படுகிற சமயத்துல திருஞான சம்பந்த சுவாமிகளால் சிவபாதியரை நானும் கூட வருவேன் என்று சொல்ல போது, நீண்ட தூரம் செல்கிறோம் வேண்டாம் என்று மறுத்த போது இல்லை, நான் யாகம் செய்கிற காலம் வருகிற போது சீர்காழி திரும்பி விடுவேன் என்று அந்த உறுதிமொழியின்படி இப்பொழுது மீண்டும் சீர்காழிக்கு சிவபாதியரை திரும்ப இருக்கிறார். அப்பொழுது இந்த யாக வேள்வி செய்ததற்கு காலம் வந்துவிட்டது, அதற்குரிய பொருள் நம்பால் இல்லை என்று தந்தையார் தன் அருமை தனையார் மகனாக வருகின்ற நம்முடைய அருமை புகலி வேந்தர்பார் விண்ணப்பம் செய்கிறார். உடனே என் பிரபு சந்நிதியிலே சென்று தந்தையார் மொழி கேட்டனோ புகலியார் தலைவர் முந்தை நாளிலே மொழிந்தமை நினைந்து அருள் முன்னே அந்தமில் பொருளாவன ஆவடு துறையுள் எந்த யார் அடித்தலங்கள் அன்றோ என எழுந்தார். அந்தமில் பொருளாவன, பொருள் வேண்டும் என்று தந்தை கூறினார். எல்லாத்துக்கும் மேலான பொருள் அதோ ஆவடுதுறையில் இருக்கிற பெருமானுடைய திருவடிதான் உண்மையான பொருள். எனவே அங்கே செல்வோம் என்று அச்சன்னதிக்கு சென்றார். சென்று தேவர்தம் பிரான் மகிழ் கோயில் முன்பு எய்தி நின்று போற்றுவார். நீ நிதி வேண்டினார்க்கு ஈவதொன்று மற்றிலே. அப்பா பண பொருள் கேட்கிறாரே, நான் என்ன கொடுக்க என்று என்ன இருக்குது சுவாமி சொல்ற. நீ நிதி வேண்டினார்க்கு ஈவது ஒன்றும் மற்றினேன் உன் அடி அல்லது. உன்னுடைய திருவடியாக செல்வந்தார் வேற செல்வது என்று இல்லப்பா. தந்தை கேட்கிறாரு, நான் என்ன செய்ய என்று அறியேன் என்று பேரருள் வினவிய செந்தமிழ் எடுத்தார். அற்புதமான ஒரு சொல் மாலையினை சுவாமி சன்னிதியில பாட ஆரம்பிச்சார். அது எப்படிப்பட்ட பதிகம்? எடுத்த வந்தமிழ் பதிகம் நாலடியின் மேல் இரு சீர் தொடுத்த வைப்பொடு தொடர்ந்த இன்னிசையினால் துதிப்பார். மடுத்த காதலில் வள்ளலார் அடியினை வழுத்தி அடுத்த சிந்தையால் ஆதரித்து அஞ்சலி அளித்தார். அந்த பதிகத்துல நாலு வரி ஒரு ஒரு சந்தம், அதோட ரெண்டு வரி வேற ஒரு சந்தத்துல, ஆக ஆறு வரியில் ஒவ்வொரு திருப்பாடலாக சுவாமிகள் பாடி அருள்கிறார்கள். அந்த பாடல் எடுத்த வந்தமிழ் பதிகம் என்று சேக்கிழார் பெருமானால் அடையாளம் காட்டப்படுகிறது. அந்த அற்புத பதிகத்திலே அங்கே நம்முடைய பெருமான் சைவ மக்களெல்லாம் வாழ வேண்டிய முறையினை நமக்கு எடுத்து காட்டுகின்ற ஒரு அற்புத பதிகம் அது. அந்த பதிகத்திலே தானே நாம் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும், வாழ்க்கையில எவ்வளவு இடர்களை சந்தித்தாலும் சிவபெருமான் திருவடியை அன்றி நமக்கு வேறு கதியில்லை என்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிகம் திருப்பதிகம். அது வந்தமிழ் பதிகம் என்று சேக்கிழார் பெருமானால் அடையாளம் காட்டப்படுகிறது. அந்த பதிகத்தினுடைய இரண்டு திருப்பாடலை பார்க்கலாம்.
காந்தார பஞ்சம பண்ணிலே நாளடி மேல் வைப்பு என்ற தலைப்பிலே இந்த பதிகம் அமைகிறது. திருச்சிற்றம்பலம். இடரினோ தளரினோ எனதுரு நோயே தொடரினோ உனகடல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றனக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. அலைபுனல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுனை வேற்படை பிறையே தலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியன் உலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. இந்த அற்புத திருப்பாடல்ல இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கடல் தொழுது எழுவேங்கிறார். எவ்வளவு கஷ்டத்தை நீ கொடுத்தாலும் சரி, எவ்வளவு நோயை நீ எனக்கு கொடுத்தாலும் சரி, உன்னுடைய திருவடியை தொழுது நான் எழுவேங்க, மீண்டு எழுந்துருவேன். இது அப்படியே அப்பர் பெருமான் பார்க்கும்போது கருவுற்ற நாள் முதலாகும் பாகமே காண்பதற்கு ஒருவன் உருகிட்டுங்கிற அந்த இடத்துல என்னுடைய வாழ்க்கையில நமக்கு ஆயுதமாக இருப்பது பஞ்சாட்சர மந்திரம் தான். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை என்னுடைய இருதயத்தில் வைத்துக் கொண்டு துடைக்கினும் போகேன், நீ துடைச்சனு தள்ளினாலும் சரி உன்னை விட்டு நான் போக மாட்டேன் என்று அருமையாக உறுதியோடு சொல்ற அப்பர் பெருமான். துடைக்கினும் போகேன் என்று. அதே போல உனக்கடல் தொழுதி எழுவேங்க. இந்த திருப்பதிகத்துல தும்மலோடு அருந்துயர் தொடரணும்னா வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதை பூரா சொல்ற. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், உனது இன்னருள் எப்படி இருக்கிறதோ அது என்னை ஆதரவாக இருக்கும் என்று சொல்லி இந்த திருப்பதிகம் சுவாமி நிறைவு செய்யும் போது விலையுடை அருந்தமிழ்கிறார். ஒப்பற்ற விலையுடைய அருமையான அற்புத தமிழ் மாலை இந்த மாலை. விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வேணுலகம் வாழ்வார் என்று அற்புதமாக பயன் பலன் சொல்கிறார் ஞானசம்பந்த சுவாமி. இந்த அற்புத பதிகம் அந்த திருக்கோயில் முழுக்க நிரம்பி இன்னிசை ஓசையாலே நிரம்பி வழிகிறது. அப்பொழுது நச்சியில் தமிழ் பாடிய ஞான சம்பந்தர் இச்சையே புரிந்து அருளிய இறைவர் இன்னருளால் அச்சிறப்பொருள் பூதமுன் விரைந்து அகன்பீடத்து உச்சி வைத்தது பசும்பொன் ஆயிர கிழி ஒன்று.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இந்த தமிழ் பாடிய ஞானசம்பந்தர் அந்த வண்டமிழ் பதிகம் பாடினார் ஞானசம்பந்த சுவாமி. அவர் சொன்ன உடனே அவருடைய மனதில் என்ன இருக்குதோ அதை நிறைவேற்றுவதற்காக சுவாமி என்ன பண்றார் பாருங்க. இச்சையே புரிந்து அருளிய இறைவர் அவருடைய ஆணையினால இன் அருளால் அவர் வேண்டிய வண்ணமே அழகான ஆயிரம் பொருட்கள் அற்புதமான பொற்காசுகளை கொண்ட முடிப்பு. நச்சியின் தமிழ் பாடிய ஞான சம்பந்தர் இச்சையே புரிந்து அருளிய இறைவன் இன்னருளால் அச்சிறப்பருள் பூதமும் விரைந்து ஒரு சிவபூதம் வருது. கையில அந்த பொன்முடி விரைந்து என்ன செய்கிறது? அகன் பீடத்தை பலிபீடம், பெரிய பலிபீடம் திருவாரூரில், அதன் உச்சி வைத்தது. அதன் உச்சியில அழகா வைத்தது. இதை பசும்பொன் ஆயிர கிழி ஒன்று, அழகான ஆயிரம் தங்க நாணயங்களை கொண்ட ஒரு முடிப்பினை அற்புதமாக ஒரு சிவபூதம் வைக்கிறது. திருப்பதிகம் நிறைவானோன்னு அங்க திரும்பி பார்த்தா ஒரு சிவபூதம் வைக்கிறது. இந்த காட்சியை பார்க்கிறார். அடியார் பெருமக்கெல்லாம் காண்கிறார். அது மாத்திரமா அந்த வைத்த பூதம் என்ன சொல்லுன்னு பாருங்க. வைத்த பூதம் அங்கணைந்து முன்னின்று, சுவாமியுடைய சன்னிதியில் அந்த பூதம் சிவபூதம் கைலாயத்தில் வந்து நிற்கிறது. வைத்த பூதம் அங்கு அமைந்து முன்னின்று நல்வாக்கால் உய்த்த இக்கிழி பொன் உலவா கிழி. இந்த பொன்முடிப்பு இருக்கிறதே அது எடுக்க எடுக்க குறையாத பொன்முடிப்பு. அப்படி ஒரு அருமையான பொன்முடிப்பு. இக்கிழி உலவா பொற்கிழி உமக்கு நித்தனார் அருள் செய்தது. சம்பந்தமூர்த்தியிலே பரமேஸ்வரன் உங்களுக்கு அருளி செய்தது சிவபூதம் சொல்லுகிறது. ஏன்னா அவர் சொன்னாதான் அவர் எடுப்பார். சிவன் சொத்து சிவ சொத்துன்னா அவர் ஆணையிட சுவாமி எடுக்க சொல்லி ஆணையிட இல்லை எடுக்க மாட்டார் ஞான சம்சமன். அதனால சொல்றார் நித்தனார் உமக்கு அருள் செய்தது சிவபூதம். டிக் பண்ணி எடுத்துடலாம், கிரீன் சிக்னல் காட்டுகிறது. நித்தனார் உமக்கு அருள் செய்தது என்று உரைக்க நேர் தொழுதே. அப்படியே கண்களை கண்ணீர் வணங்குற சிவபூதத்தை. அத்தனார் திருவருள் நினைந்து அவனி மேல் பணிந்தார். அப்படியே பூமியில விழுந்து நமஸ்காரம் பண்றார். கைலாயத்திலிருந்து சிவபூதம் கொண்டு வந்து காட்சிக்கு அப்படியே அவனி மேல் பணிந்தார். பணிந்து எழுந்து கைதொழுது முன் பனிமலர் பீடத்து அணைந்த ஆடக கிளி தலை கொண்டு அருமறைகள் துணிந்தவான் பொருள் அரும்பெரு பொருள் தூயவாய்மையினால் தனிந்த சிந்தையராய் தனிந்த சிந்தைய தந்தையார்க்கு அளித்து உரை செய்வார்.
அந்த பொற்கிழியை தன் அருமை தந்தையார் சிவபாதையின் திருக்கரங்கள்ல அருளிப்பார். தந்தையே, இதனை எடுத்துக்கொண்டு தாங்கள் அற்புதமான சீர்காழினார் சென்று உங்களுக்குரிய அடி அரிய வேள்விகளெல்லாம் ஆற்றுக என்று விடை கொடுக்கிறார் தன் அருமை தந்தையாருக்கு. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில பணம் பொருள் கஷ்டம் வருமானால் இந்த திருப்பதிகத்தை படித்தால் அந்த பண கஷ்டத்தை சுவாமி நிறைவு செய்வார். அனுபவ ரீதியா சொல்லும். நம்முடைய திருமந்திர வழிபாட்டு மன்ற தலைவர் தம்பி ஜெகநாதராஜா அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னால ஒரு அவருடைய நண்பர் ஒருவருக்கு எட்டாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தார். அவர் கமிஷன் கடை வியாபாரி. அந்த எட்டாயிரம் வாங்கின பிறகு அவர் இங்க நொடிச்சு போய் ஊரை விட்டு விட்டார். எத்தனை வருஷம் இருக்கும் ராமநாதத்துக்கு போனார்ல அவரு, இந்த பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அவர் போனதே தெரியல. இவர் ரூபாயை பற்றி கவலைப்பட நம்ம ஜெகநாதராஜா அவர் மாதிரி அந்த உள்ள யார் கிடையாது. அந்த ஜெகநாத ஸ்வீட் ஸ்டால்ல என்ன கொடுக்குறோம் வந்தா சாமி எனக்கு நீங்க என்ன வேணுமோ படிக்கலாம் ஆசை பண்ணிட்டேன். என்ன ராஜா, நாளைக்கு தீபாவளியை எல்லா ஸ்வீட் ஸ்டாலும் ராத்திரி விடிய விடிய வச்சிருப்பான், நீங்க எட்டு மணிக்கு அடைச்சி வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டா அப்படி போய் சாமி எனக்கு என்ன என்ன கொடுத்த போதும். வரும்போதே அஞ்சு பேருக்கு ராத்திரி சாப்பாடு சாப்பிட வச்சுட்டு தான் வீடு. ராத்திரி சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டேன். அருமையான நண்பர். எட்டாயிரம் கொடுத்து அவர் போயிட்டார். பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நாள் காலையில குளிச்சு போட்டு வீசிட்டு இந்த பதியத்தை படிக்கிறார் ராஜா. கதை யாரோ தட்டுறாங்க. அந்த பிடிக்காரன் வந்துட்டார். பதினஞ்சு வருஷம் கழிச்சு ராஜா உங்கள்கிட்ட வாங்கின எட்டாயிரம் ரூபாய் கடனும் அதுக்குரிய வட்டியும் எடுத்துங்க அப்படிங்கிற. வட்டி வேண்டாம் அப்படி சொல்லுற பொழுது இந்த எட்டு முதல்ல மாத்துறாங்க. இந்த பதிகம் அப்படிப்பட்ட பதிகம். அதனால பண கஷ்டம் வருதுன்னா வேற யாருக்குமே கடன் வாங்க வேண்டாம். தரையை சொல்லிக்கிட்டு கதவை தட்டி கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை படிச்சா கொடுக்குற தெய்வம் கூடையை பிடிச்சிட்டு வந்துடும். அது அனுபவ ரீதியா சொல்றேன். ஆயிரம் பொருட்களி உலவாக்கிழி எடுக்க எடுக்க குறையாத அற்புத ஒரு பொன் முடிவு நம்முடைய சிவபாத இருதய திருக்கரத்துல ஞானசம்பந்த பெருமான் கொடுத்தா. எனக்கு ஒண்ணும் பொருள் இல்லப்பா, உன் திருவடிதான் எனக்கு பொருள். எங்க அப்பா கேட்கிறாரு, நான் இந்த பேங்குக்கு டிடி போட என்ன அந்த திருவாரூர் பெருமானுக்கு தான் டிடி போடணும். அவர் உடனே கிராண்டட் போட்டு அப்படியே பொற்கிழி கொடுக்கிற காட்சிகளை பார்க்கணும். திருஞான சம்பந்த சுவாமியுடைய வாழ்க்கை வரலாற்றுல நம்முடைய வாழ்வோடு இணைந்திருக்கிற சுவாமி. என்றைக்கோ அவர் வாழ்ந்தார், நல்லா இருக்கு சரித்திரம் அப்படி இல்லை. அந்த சரித்திரம் நம்ம வாழ்விலே பின்னி கிடக்கிறது என்று சொல்றாங்க. அந்த பதிவுகளை படிக்க படிக்க நம்முடைய வாழ்வினுடைய கோணல்கள் எல்லாம் சரிப்படுத்தப்பட்டு ஒரு முழுமையான ஒரு மனிதனாக வாழ்வதற்கு உதவி செய்வது இந்த பெரிய புராண செய்திகள். அந்த வகையிலே மகிழ்ந்து இனிதிருந்தார். அண்ணலார் ஆவடுதுறையிலே பல நாட்கள் தங்கிய நம்முடைய பாலராவாயர் அதன் அருகே மற்றொரு சேத்திரமாக இருக்கின்ற திருக்கோழம்பம் சென்றார். அங்கே குயில் வடிவத்தில் அம்மை வழிபட்ட இடம் திருக்கோழம்பம். அங்கு வழிபாடு செய்து அற்புத பதிகம் பாடி சுவாமிகள் அங்கிருந்து அதன் அருகே இருக்கிற வைகல் மாடக்கோயில், அந்த கோயிலையும் திருப்பதி மட்டம் புலவார் பண்ணி போயிருக்கோம். வைகல் மாடக்கோயில். இந்த வைகல் மாடக்கோயில் திருக்கோழம்பம், அங்கேயும் நாங்கள் புலவார் பண்ணி போயிருக்கோம். அந்த திருக்கோழம்பம்ங்கிற கோயில நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து ஒரு மூணு மைல் பக்கத்தில் இருக்கு. இங்கிருந்து ஒரு நூத்தி ஐம்பது அடியார்கள் அழைச்சிட்டு உலாவ பண்ணி போயிருக்கோம். அந்த கோயிலுக்குள்ள போகவே முடியாது, ஒரே முள்ளுக்காடு. அந்த பட்டணீஸ்வரன் தூரத்திலிருந்து சாமிக்கு நைவேத்தியம் போயிடுவார். உள்ளே போக முடியாது, மூணு சாமி பக்கத்தில் போக முடியாது, ஒரே பாம்பு மயம். கோயிலுக்குள்ள போ, அந்த கோயிலை போய் செலக்ஷன் பண்ண. அந்த கோயிலோட தட்டடியில அவ்வளவு வேப்ப மரம் முளைச்சுன்னா பாருங்க, தட்டடியில வேப்ப மரம் முளைச்சு அந்த கோயில உலாவ பண்ணி சன்னிதானத்துக்கு எழுதுறேன். அப்ப நீங்க வந்து திரு ஆதீனத்துக்கு தங்கிக்கோங்க, காலையில நீங்க உலார் பண்ணி போகலாம்னு சன்னிதானம் சொல்லிட்டு மறுநாள் போய் தங்கி சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையிலையும் திருவாரூரில் கும்பிட்டு நல்லா காலையில் டிஃபன் சன்னிதானம் அதான் அருளால நல்லா கிடைச்சது. எல்லாம் சாப்பிட்டு ஒன்பது மணி பத்து மணி வெயில் ஏறிட்டு திருக்கோணமும் செல்லுமா மனசு இல்லை, திருவாரூரை விட்டு போக மனசு இல்லை. உடனே நம்ம ஆட்கள்லாம் பக்கத்தில் லைப்ரரி இருக்கு, லைப்ரரி வேணாம் புத்தகங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட புத்தகம் ஓனா மணி பத்து பத்தரை ஆயிடுச்சு, வெயில் வருது, நீ ஒரு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா என்ன செய்ய சத்தம் போட்டேன். உன்னை எல்லாரும் பஸ்ல ஏறிட்டாங்க. அடுத்த பத்து நிமிஷம் இந்த கோயில் வந்தாச்சு. மணி பதினோரு மணி, வெயில் போட்டு இருக்குது. அந்த கோபுரவாசல் பார்க்கணும், என் அம்மா இவ்வளவு வேலை இருக்கு, இந்த பதினோரு மணி வெயில் யாரு செய்ய? எல்லாருடைய மனசுக்கும் சொல்ல மாட்டேங்காங்க, எல்லார் மனசுலையும் அந்த நினைப்பு. உடனே அதில் ரெண்டு பேரும் துணிச்சலே உடனே சார் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வேலை ஆரம்பிக்குமா, இந்த வெயில் எப்படி சார் செய்யும் அப்படி சொல்லிட்டு இருக்க சமயத்துல பின்னால சைக்கிள்ல அந்த திருவாரூர் ஓதுவார் வந்தார். சங்கலிங்க ஓதுவார் பேர், பேர் பத்தில சங்கலிங்க ஓதுவார் வந்தார். சைக்கிள் வந்துட்டு எங்களெல்லாம் பார்த்தார். ஐயா, இந்த கோயில் சமரசூரபன்மாவை தடிந்தவேல் குமரன் நட்டா குமரன் தாதினர் கோழம்பம் மேவிய அமரர் கோவிக்கு கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களில் அப்பர் பெருமான் பாடிய கோயிலியா, இங்கு வழிபாடு செய்தா தேவலோக பதவி கிடைக்குன்னு அவர் சொல்றாரு. அந்த கோயில் இப்படி இருக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கோயிலை தேவாரம் படிச்சிருக்கேன், சுவாமி புறப்பாடெல்லாம் இருக்கு, இவ்வளவு மோசமான கோயில் இருக்குன்னு தன் ரெண்டு கையும் வச்சு தலையில அடிச்சு அழுதார். இன்றைக்கு இந்த கோயில் இப்படி பார்க்கணுமே அழுன அழுகணும்னு தலையில அடிச்சார். கை ரெண்டு கைக்கும் தலையில அடிச்சு.
உடனே எல்லாரும் உள்ள இறங்கிட்டாங்க. அந்த ஓதுவார் அப்படி சொன்னாங்க, மாட்ட மாட்ட மாட்டேன்னு அப்படி இறங்கி இலைகளை எல்லாம் பறிச்சு அந்த சூடாக இருக்கிற கால் பொருளை இலையை கீழே கீழே போட்டு அது மாதிரி நின்றுக்கிட்டு வேப்ப மரம் போனா வெட்ட ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஆறு மணி நேரம் அந்த வெயில் அவர் அழுக
இடைவிடாத.
நீ வந்து அதுக்கு வந்து அருமையான வேலை. அந்த தண்டபாணி குருக்கு சந்தோஷம். மொட்டை மட்டன்னு ஒரு படை திரண்டுருச்சு. அது வரைக்கும் மத்தியானமா பார்க்கலாமா சாயந்தரமாகலாம் பேசணுங்க. இந்த அழுகை குரலை கேட்ட உடனே இறங்கிட்டேன். அந்த அந்த ஓதுவார் அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிச்சார். நாங்க செய்யற வேலையை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் சமீபத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கோயம்புத்தூர்ல பிரபல தொழிலதிபர் வசந்தகுமார், ஒரு பெரிய அருள் மன்னர், இருபத்தோராம் நூற்றாண்டு ராஜராஜ சோழன் சொன்னா மிகையாகாது. பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் முப்பது லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் செலவழிச்சு திருப்பணி செய்யறாங்க வசந்தகுமார். என் மேல ரொம்ப அன்பு வச்சு நான் என்ன சொன்னாலும் உடனே எந்த வட்டாரத்துல எந்த கோயில் சொன்னாலும் உடனே பணம் கொடுத்துருவாங்க. ரொம்ப சிம்பிள். ஈசனாரிங்கிற இடத்துல Karpagam arts college, science college, கல்லூரி, பெரிய பெரிய கல்லூரி, பெரிய தொழில் நிறுவனம். வசந்தகுமார் அவர் பிஇ ஆனர்ஸ், பிஇ ஆனர்ஸ். அந்த பெருந்தகையார் இந்த கோயிலை கேள்விப்பட்டு முப்பது லட்சம் ரூபாய் அந்த கோயிலுக்கு செலவழிச்சு செலவழிச்சு கும்பாபிஷேகம் எனக்கு அழைப்பு வந்துருச்சு. என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு வாரம் பணி செய்த கோயில் மோசமா கிடந்து எப்படின்னு பார்க்கணும். ஒரு வேன்ல நாங்களா போயிட்டோம். அந்த கோயிலை பார்த்து கண்ணை தொடச்சு இதுனா நம்ம ஒரு வாரம் பணி செய்த கோயிலான்னு சந்தேகிச்சு. அவ்வளவு அருமையான திருப்பணி, ஜோர பிரகாரத்திலாம் தளமெல்லாம் போட்டு திருவாரூர் சன்னியானம் வந்து எழுத பார்த்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிச்சோம். ஆகா, உடனே அந்த சன்னிதியில வச்சு தண்டபாணி குருக்கள் அவர் நம்முடைய வசந்தகுமார் அவர் திருக்கரத்துல எனக்கு பொன்னாடை அணிவிச்சு இவங்க தான் உலார பணி ஆரம்பிச்சதுன்னு சொல்லி அந்த திருக்கோலமை மறக்க முடியாது. இன்றைக்கு என்னுடைய அன்பர்கள் ஓரமா மாசந்தோறும் அந்த திருக்கோலமத்துக்கு ரூபா அனுப்புது, அந்த தண்டபாணி குரு பிரசாதம் அனுப்புறாரு. அப்படி எண்ணற்ற கோயில்களை வசந்தகுமார் செஞ்சுட்டு இருக்கிறார். வெரி சிம்பிள், எளிமையா அடக்கம். அதே மாதிரி மணமேற்குடியில நம்முடைய ஜட்ஜி இருக்காரு கணேசன், அவருடைய ஊர்ல நம்முடைய குலச்சிறை நாயனார் அவதாரம் பண்ண கோயில் அந்த ஊர். அவங்க திருப்பணி பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த கோயில் பூரா பெயிண்ட் அடிக்கக்கூடிய எண்பதாயிரம் ரூபாய் வேணும், யாராவது ஒரு ஆளு பாருங்கன்னு எனக்கு தபால் எழுதுனாங்க. நான் வசந்தகுமார் கிடையாது. உடனே அப்படியே ஆள் அனுப்பிட்டேன், ரூபாய் தர மாட்டேன், அவரே ஆள் அனுப்புவார், கிளீனா செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டு போயிடுவாங்க. பக்கத்துல புளிங்குடி சிந்தாமணி, அங்க சுவாமி விமானத்துக்கு ஆளுன்னு சொன்னாங்க, கடிதம் எழுதினேன். அங்க ஒரு லட்சம் ரூபாய் அவங்களே வந்து வேலை பார்த்து கிளீனா பண்ணுவாங்க.
அருமையான நண்பர் வசந்தகுமார். அந்த பெருந்தகையாருடைய ஆதரவுல இன்னைக்கு சோழ நாட்டில் பல ஸ்தலங்களை திருப்பணி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் அவர் பேர் தான் வசந்தகுமார் பேர் தான். நீங்க ஒரு பத்திரிகை ஒரு கொரியர் வந்தது, அவர் பேர்ல ஒரு பத்திரிகை. மயிலாடுதுறையில மூன்று நாட்கள் விழா நடத்துறாங்க. வர வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாள். அந்த விழாவில வேத சிவாகமும் திருமுறையும் இரண்டு கண்கள் இவரை சாட்டியடி கொடுக்கிறதுக்காக பெரிய விழா. அந்த பத்திரிகை ரொம்ப அற்புதமான பத்திரிகை. அந்த பத்திரிகை வந்து சந்தோஷமா இருக்கும். அதுல அவ்வளவு அவ்வளவு சொற்பொழிவு அப்படிதான். ஒரு பக்கம் வேத கீதங்கள், சிவாகம முழக்கம், திருமுறை ஒலி, அவ்வளவு. அப்படிப்பட்ட ஒரு அருள் கஷேத்திரம் திருக்கோளம்பூர்.